الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஏறத்தாழ மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. சூரா ஹூதுடைய பெரும்பகுதி, சூரா யூசுப் முழுமையாகவும், சூரா ராத் ஒரு பகுதியும் ஓதப்பட்டிருக்கிறது. அதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரம் முழுமையாக குரானிலே ஒரே இடத்திலே சொல்லப்பட்ட ஒரு சரித்திரம். ஒவ்வொரு ஆண்டும் அதை பற்றி சில விஷயங்கள் சொல்வதுண்டு. உண்மையிலுமே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய முழு சரித்திரத்தையுமே நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் அது மிக நீண்ட நேரம். அந்த சரித்திரத்தை முழுமையாக படிப்பினைகளோடு சொல்வதென்று சொன்னால் மிக நீண்ட நேரம் ஆகும். நம்முடைய குழந்தைகளுக்கும் கூட குரானுடைய வரலாறுகளை, குரான் கூறக்கூடிய அழகான சரித்திரங்களை சொல்லித்தர வேண்டும். அல்லாஹ்வே திருமறையிலே இந்த சரித்திரத்தை அஹ்சனுல் கசஸ், அழகான வரலாறு, அழகான சரித்திரம் என்று சொல்கிறான் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த சரித்திரத்தை. எனவே நாம் இந்த காலத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த வரலாறுகளை அதிகமாக சொல்ல வேண்டும். இந்த யூசுப் சூராவிலே இடம்பெற்றிருக்கிற முக்கியமான சில விஷயங்களை நான் இப்போது சுருக்கமாக குறிப்பிட விரும்புகிறேன். முதலாவது விஷயம், இந்த சூறாவிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை பற்றி அல்லாஹ் மூணு இடத்துல சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போட்டிருந்த சட்டை, நபிமார்கள் நல்லோர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள் இருக்கிறதே, அது கூட அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகிவிடுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே நான் சொன்னேன், அவர்கள் பயன்படுத்திய அந்த கைத்தடியை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். ஒரு நபியின் கைத்தடி அது அல்லாஹுக்கு பிரியமானதாக இருக்கிறது. அப்படியானால் நபிமார்களுடைய அந்த பொருட்கள் கூட அல்லாஹ்வால் நேசிக்கப்படுகிறது. இந்த அத்தியாயத்திலே மூன்று இடங்களில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை பற்றி வருகிறது. அந்த மூன்றையும் நான் சுருக்கமாக குறிப்பிட விரும்புகிறேன். முதலாவதாக அல்லாஹ் குறிப்பிடுவது என்னவென்று சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மற்ற சகோதரர்கள், பத்து சகோதரர்கள் நபி யூசுஃபின் மீது கடுமையான பொறாமை. காரணம் என்ன? அவர்களது தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தம் எல்லோரையும் விட இவரைத்தான் அதிகம் நேசிக்கிறார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமை தான் அதிகம் நேசிக்கிறார்கள். இது யாருக்கு அதிருப்தி? அவருடைய மற்ற பத்து சகோதரர்களுக்கு அதிருப்தி. அந்த பொறாமை அது ஏற்படுத்தக்கூடிய பயங்கரமான விளைவுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு தந்தை தன் பிள்ளைகளில் சிலரை விட சிலரை அதிகம் நேசிக்கலாமா என்று சொன்னால் நேசிக்கலாம். ஒரு பிள்ளையின் மீது அதிக பாசத்தை காட்டலாம். ஆனா பாசத்துல மட்டும்தான் வேறுபாடு காட்டலாம்.
சொத்துக்களை பிரிப்பதில் வேறுபாடு காட்டக்கூடாது. இங்கதான் நம்மில் பலரும் தவறு செஞ்சிடறோம். பாசத்தில் வேறுபாடு இருக்கலாமே தவிர ஆனால் மற்ற விஷயங்களை கொடுப்பதில் சமமாக இருந்தாக வேண்டும். அதுல வந்து வேறுபாடு கூடாது. ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியர் வைத்திருக்கிறாருன்னு சொன்னா எல்லா மனைவியருக்கும் பங்கிடுவதில் சமம் இருக்கணும். ஆனா அன்புல சமம் தேவையில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தம்முடைய மனைவியரில் ஆயிஷாவை அதிகமாக நேசிப்பார்கள். அவங்க அல்லாட்ட அதுக்காக துவாவும் கேட்டுக்கிட்டாங்க. எல்லாம் இந்த பிரியம் என்பது அதுல உன்னை தவிர யாரும் நீதம் காட்ட முடியாது, என்னாலையும் முடியாது. அதனால நான் ஒரு மனைவியை நேசிப்பதற்காக என்னை தண்டித்து விடாதே என்று நபியும் அல்லாட்ட துவா செஞ்சாங்க. இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு நபி யூசுஃபின் மீது கூடுதலான பாசம். இது மற்றவங்களுக்கு பிடிக்கல. மற்ற சகோதரர்கள் அந்த பத்து பேரும் கூடி என்ன செய்யறாங்க, ஒரு இடத்துல என்ன பண்ணலாம், நம்முடைய தந்தை யூசுஃபை தான் ரொம்ப நேசிக்கிறாரு, அப்படியானால் என்ன செய்யலாம், யூசுஃபை முதல்ல யோசிக்கிறாங்க அவரை கொலை செஞ்சிடலாமான்னு சொல்லி. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சகோதர பாசம் தடுக்குது. அந்த மூத்த சகோதரர் சொல்றாரு, வேண்டாம், கொலை செய்ய வேண்டாம், என்னதான் இருந்தாலும் நமக்கெல்லாம் தம்பி, எனவே அவனை நாம கொலை செய்யக்கூடாது. அப்படியானால் என்ன செய்யலாம், மனித நடமாட்டம் இல்லாத போக்குவரத்து இல்லாத பகுதியில எங்கேயாவது ஒரு பாலடைந்த கிணறு கிடந்தா அந்த கிணத்துல தூக்கி அவரை போட்டுடலாம் என்று பத்து பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. ஒரு பாலடைந்த கிணத்துல, அதுவும் போக்குவரத்து இல்லாத ஒரு இடத்துல போய் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமை போட்டுடலாம்னு சொல்லி பத்து பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்து விட்டு இனி என்ன செய்வது, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வெளியே கூட்டு போகணுமே. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க மீது ரொம்ப பாசம், ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. அவ்வளவு அழகு கொடுக்கப்பட்ட நபி யார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா அவங்களுடைய தாதியான ஹதரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு அழகா இருப்பாங்க. அந்த சாரா அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்துச்சு. இப்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க சாரா அலைஹிஸ்ஸலாம், அந்த அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு. எனவே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே அனுப்ப மாட்டாங்க தன்னுடைய மகன் யூசுஃபை. இந்த பத்து பேரும் போய் தந்தை இடத்துல சொல்றாங்க, கொஞ்சம் அனுப்புங்க தம்பி, எங்களோட அனுப்புங்க, நாங்க வெளியே கூட்டிட்டு போய் விளையாடுறோம், கொஞ்சம் அப்படியே சுத்தி காட்டிட்டு வர்றோம்னு சொல்றாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல மறுக்கிறாங்க, இல்லப்பா நான் அனுப்ப பயப்படுறேன், நீங்க வெளியே கூட்டிட்டு போனா என் மகனை ஓனாய் சாப்பிடுமோன்னு பயப்படுறேங்கிறான். அந்த பத்து பேரும் சொல்றாங்க, நாங்க பத்து பேரும் இருக்கும்போது அவனை மட்டுமா ஓனாய் சாப்பிட போது, தயவு செஞ்சு அனுப்புங்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் தம்முடைய பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைத்து தமக்கு பிரியமான மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அந்த பத்து பேரோட அனுப்புறாங்க. அந்த பத்து பேரும் தான் ஏற்கனவே பிளான் போட்டிருக்கிறாங்க, திட்டம் இட்டிருக்கிறாங்க. என்ன திட்டம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஒரு பாலடைந்த கிணத்துல தூக்கி போட்டுறதுன்னு சொல்லி திட்டமிட்டபடி ஒரு பாலடைந்த கிணத்துல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். எரிந்த பிறகு எரியும் போது சட்டையை கழட்டிட்டாங்க. இந்த சட்டைக்காண்டி தான் சொல்ல வந்தோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போட்டிருந்த சட்டையை கழட்டி கிணத்துல தூக்கி போட்டாங்க. இப்ப சட்டையை கழட்டின பிறகு என்ன செஞ்சாங்க, இப்ப தந்தை இடத்துல போய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் சொல்லணும். என்ன சொல்லணும்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம ஓனாய் சாப்பிட்டுடுச்சுன்னு சொல்லணும்.
அதுக்கு என்ன செய்யறது? போலியா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டினுடைய ரத்தத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையில தேய்ச்சிட்டு தன்னுடைய தந்தை இடத்துல கொண்டு போனாங்க. பாருங்க, நாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாமை விட்டுட்டு விளையாடிட்டு இருந்தோம், ஓநாய் வந்து அவங்கள சாப்பிட்டுடுச்சு. ஓநாய் சாப்பிட்டதுக்கு அடையாளம் என்ன? ஏதோ பாருங்க அவங்க சட்டையில என்ன இருக்குது, ரத்தக்கரை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. யார்கிட்ட? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததுமே புரிஞ்சுக்கிட்டாங்க, நபி யூசுஃபை தன் மகனை ஓநாய் சாப்பிடல, இந்த பத்து பேரும் சேர்ந்து ஏதோ சதி பண்ணிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா ஓநாய் சாப்பிட்டிருந்தா சட்டை கிழிஞ்சு போயிருக்கணும், சட்டை கிழிஞ்சு போயிருக்கணும். சட்டையில ரத்தத்தை தேய்த்து விட்டு வந்தவர்கள் அந்த சட்டையை கிழிக்கிற அறிவு வரல. இங்கதான் உலமாக்கள் சொல்லி காட்டுவாங்க, ஒரு தவறு செய்யறவன் ஒரு இடத்துல கண்டிப்பாக தன் தவறுக்கான தடயத்தை விட்டுட்டு தான் போவான். பாவம் செய்யறவன் ஒரு இடத்துல தன் தவறுக்கான தடயத்தை விடத்தான் செய்வான். பத்து பேர் இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு கூட இந்த அறிவு வரல. அத்தாட்ட போய் பொய் சொல்ல போறோம், ஓநாய் சாப்பிட்டுச்சுன்னு சொல்லி அதுல ரத்தத்தையும் தேய்ச்சிட்டாங்க. ஆனா சட்டையை கிழிக்கணுங்கிற அறிவு அல்லாஹ் கொடுக்கல. ஏன்னா பாவிகளுக்கு அல்லாஹ் அறிவை பறித்து விடுகிறான். பாவம் செய்யறவங்களுக்கு அல்லாஹ் அறிவை பறிச்சிடறான். அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த பத்து பேரும் பொய் சொல்கிறார்கள், மகனை ஓநாய் சாப்பிடவில்லை, இவர்கள் சதி செய்திருக்கிறார்கள். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அணிந்திருந்த அந்த சட்டையை பத்தி அல்லாஹ் சொல்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை அல்லாஹ் சொல்லக்கூடிய ரெண்டாவது இடம் என்ன? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை அந்த கிணத்திலிருந்து தூக்கினார்கள். அவங்கள மிஸ்ர்ல கொண்டு வந்து எகிப்துல கொண்டு வந்து அடிமை சந்தையில வித்தாங்க. அடிமை சந்தையில விற்கப்பட்டாங்க. அந்த மிஸ்ரனுடைய அமைச்சரவையில ஒருவர், மிஸ்ரனுடைய அமைச்சரவையில ஒருவர் அமைச்சர், அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, ரொம்ப அழகான சின்ன பையனா இருக்கிறான், அவருக்கு குழந்தையும் இல்லை, இந்த பையனை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த எகிப்தினுடைய அடிமை சந்தையில விற்கப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாமை எகிப்தினுடைய அமைச்சர் ஒருவர் வாங்கி விட்டு விட்டுட்டு போறார், வீட்டுக்கு போறார். வீட்டுல போய் தன் மனைவி இடத்துல சொல்றாரு, பாரு நமக்கு வாரிசு இல்லை, குழந்தை கிடையாது, இந்த அடிமையை நம்ம குழந்தை மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லி தன்னுடைய வீட்டுல வச்சு வளர்க்கிறாரு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அமைச்சருடைய வீட்டுல வளர்ந்து வருகிறார்கள். வளர்ந்து வருகிற போது வீட்டு எஜமானிக்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது ஆசை வந்து விட்டது. வீட்டினுடைய எஜமானிக்கு, அந்த அமைச்சருடைய மனைவிக்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு, அவங்களுடைய அந்த வாலிபத்தை கண்டு ஆசை வந்து விட்டது. ஒரு நாள் கணவர் இல்லாத நேரத்தில் வீட்டினுடைய ஏழு வாசல்களையும் அடைத்து விடுகிறார். அந்த வீட்டுக்கு ஏழு வாசல் எல்லாத்தையுமே அடைச்சிடறான். ரொம்ப அழகான பெண்ணும் கூட அந்த பெண் மிக மிக என்னென்ன வகையில அலங்கரிக்க முடியுமோ ஒரு பெண் எல்லா வகையிலையும் அலங்கரிச்சிடறா. அலங்கரித்து விட்டு தனியாக இருக்கக்கூடிய யூசுஃபை ஒரு பாவத்திற்கு அழைப்பதற்கு தயாராகிறார். ஆனா அந்த நேரத்துல அந்த பெண்ணும் கூட ஒரு பாவத்திற்கு தயாராகிற நேரத்துல கூட அவ வீட்டுல அங்கங்க சிலைகளும் இருக்குது. என்ன பண்றா, இந்த சிலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி எல்லா சிலைகளையும் ஒரு துணியை போட்டு மூடிடுறா அந்த அமைச்சருடைய மனைவி. இத்தனைக்கும் அது கற்சிலை, அது பார்க்க போவதும் கிடையாது. ஆனா அவ மனசு சொல்லுது இது ஒரு தெய்வம், அவளுடைய பார்வையில ஒரு தெய்வம், இந்த தெய்வம் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி அதை பூரா ஒரு துணியை போட்டு மூடிடுறா. எல்லாம் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்துவிட்டு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஒரு பாவத்திற்கு அந்த வீட்டினுடைய எஜமானி அழைக்கிறார். பாவம் செய்வதற்கான எல்லா சூழலும் அங்கே இருக்கிறது, அத்தனை காரணங்களும் இருக்கிறது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டே ரெண்டு வார்த்தை சொன்னார்கள். ஒன்று அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை சொன்னார்கள், இரண்டாவது தன்னை வளர்த்த எஜமானனுடைய நன்றியை உணர்த்தினார்கள். ரெண்டு வார்த்தை சொன்னாங்க. அந்த பெண்மணி வீட்டுடைய வாசலை பூரா அடைச்சிட்டு வகல்லகத்தில் அபுவா, எல்லா வாசலையும் அடைத்து விட்டு ஹைதலக் வாரும் என்று அழைக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மஆதல்லாஹ், ஒரு பாவம் செய்வதற்கான சூழ்நிலை வருதுன்னு சொன்னா உடனே சொல்ல வேண்டிய வார்த்தை மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இது அவங்க சொன்ன முதல் வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை என்ன சொன்னாங்க, ஒருபோதும் நான் உங்களோடு தவறு செய்ய மாட்டேன், உங்களுடைய கணவர் என்னுடைய எஜமான் அஹ்சன மசுவாய, என்னை அடிமை சந்தையிலே வாங்கி மிக அழகான முறையிலே என்னை வளர்த்திருக்கிறார், ஒருபோதும் நான் அவருக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் வீட்டு எஜமானி விடுவதாக இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை துரத்துகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வீட்டினுடைய ஒரு கதவை நோக்கி வருகிறார், அதுவும் தாளிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கதவை நோக்கி வருகிறார், அதுவும். இப்படி ஏழு வாசல்களும் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஏழாவது வாசலுக்கு வருகிற போது சரியா வீட்டினுடைய எஜமானர் வந்து கதவை திறக்கிறார். ஏழாவது வாசலுக்கு வரும்போது அந்த அமைச்சர் வந்து கதவை திறந்துடுறார். கதவை திறந்தா இங்கே பின்னால் ஜுலேஹா, இங்கே முன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார். அமைச்சருக்கு புரிந்து விட்டது, ஏதோ வீட்டிலே விபரீதம் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த அம்மையார் உடனே பெண்களுக்கே உரிய சுபாவம், உடனே முத முந்திக் கொண்டு சொல்கிறது, பாருங்கள் உங்களுடைய மனைவியோடு தவறாக நடந்த இவனை என்ன செய்யலாம் என்று முந்திக்கிறாங்க அந்த அம்மா. யூசுப் அலைஹிஸ்ஸலாமால் ஒன்றும் பேச முடியவில்லை. அவர்கள் சொல்கிறார்கள், அவர்தான் என்னை தவறுக்கு அழைத்தார், நான் அழைக்கவில்லை, தவறுக்கு அவர் தான் என்னை அழைச்சாருன்னு சொல்லி. இப்ப யார் தவறுக்கு அழைச்சதுன்னு தெரிஞ்சாகணும். அந்த இடத்துல ஒருவர் பேசினார். அது அல்லாஹ் சொல்றான், ஒரு ஷஹீத ஷாஹிதுன், அங்கே சாட்சி சொல்லக்கூடிய ஒருவர் சாட்சி சொன்னார் என்று வருது. சில தஃசீர்கள் எழுதுறாங்க, அங்கே இருந்த ஒரு குழந்தை பேசியதுன்னு எழுதுறாங்க. வரலாற்றுல பேசிய குழந்தைகள் நிறைய இருக்கிறாங்க. இந்த குரான்ல சொல்லக்கூடிய அந்த சாட்சி யாருன்னா ஒரு குழந்தை பேசுச்சு. அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை பாருங்க, முன்னால கிழிந்திருக்குதா பின்னால கிழிந்திருக்குதான்னு பாருங்க. குரானே சொல்லக்கூடிய உண்மை இது. இங்க அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை சொல்லி காட்டுறான். அவனுடைய சட்டை முன்னால கிழிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா இந்த அம்மையார் சொல்வது மெய், அவர் சொல்வது பொய்.
சட்டை பின்னால கிழிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா அப்ப இந்த அம்மா தான் துரத்திட்டு போயிருக்கணும். பின்னால கிழிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா அவர் சொல்வது உண்மை, இந்த அம்மா சொல்வது பொய். உடனே எல்லாருமே பார்த்தாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை பின்பக்கம் தான் கிழிஞ்சிருக்குது, அப்ப தவறு செஞ்சது அந்த அம்மையார் தான், யாரெல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்ல, அவர் தான் தவறு செஞ்சிருக்கிறார் என்பது தெளிவானது. ஆனாலும் கூட அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஒரு ஏழாண்டு காலம் சிறையில சிறை தண்டனை அவங்க அனுபவிச்சாங்க, செய்யாத ஒரு குற்றத்திற்காக அனுபவிச்சாங்க. இங்க அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சட்டையை சொல்லி காட்டுறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை இந்த சூறாவுல மூணாவது ஒரு இடத்திலும் வருகிறது. அது என்ன? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த எகிப்துல ஏழாண்டு காலங்கள் சிறையில இருந்த பிறகு அப்புறம் அந்த எகிப்தினுடைய அரசர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்லுவாங்க. அதுல அந்த அரசருக்கு ரொம்ப பிடித்து போய் அவங்கள விடுதலை செஞ்சு அவங்கள நிதியமைச்சராக ஆக்கி அந்த நாட்டினுடைய பெரிய பொறுப்பை கொடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பின்னால பெரிய பதவிக்கு வந்துருவாங்க. ஒரு கிணத்துல தூக்கி போடப்பட்டு அடிமை சந்தையில விற்கப்பட்டு ஒரு செய்யாத குற்றத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்தவங்க பின்னால பெரிய பொறுப்புக்கு வந்துருவாங்க. அந்த பெரிய பொறுப்புக்கு வந்த பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பத்து சகோதரர்கள் அவங்க வாழ்ந்த பகுதி கனான். அந்த கனான்ல ஏற்பட்ட உணவு பஞ்சம், உணவு தட்டுப்பாடு, அவங்க அவருக்காக எங்க வருவாங்க? எகிப்துக்கு வருவாங்க. சாப்பாடு வாங்குறதுக்கு, உணவு வாங்குறதுக்கு எகிப்துக்கு வருவாங்க. அங்கதான் யாருக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அந்த சகோதரர்களுக்கும் சந்திப்பு ஏற்படுகிறது. இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்வை இல்லாத தன் ச தன் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பார்வை போயிடுச்சு. மகனை பிரிஞ்சு அழுது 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 பார்வை போயிடுச்சு. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், ததுக்குரு யூசுஃப ஹத்தா தகூன ஹரபன். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை நினைச்சு நினைச்சு நாற்பது வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பிரிஞ்சிருந்தது நாற்பது வருஷம். இந்த நாற்பது வருஷத்துல அவங்களை நினைச்சு அழுது கண் போயிடுச்சு. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்படுறாங்க, தன் தந்தை யாக்கூபுக்கு என்ன போயிடுச்சு, கண் போயிடுச்சுன்னு சொல்லி. இப்போ என்ன செய்றாங்க, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்போ அவங்க ஒரு சட்டை போட்டிருந்தாங்க. சொல்றாங்க, இந்த சட்டையை கொண்டு போய் என் தந்தையின் முகத்தில் வீசுங்கள், அவருக்கு பார்வை கிடைச்சிரும். தான் அணிஞ்சிருந்த சட்டையை கொடுத்து இதை தூக்கி என் தந்தையின் முகத்துல வீசுங்க, பார்வை கிடைச்சிரும்னு சொல்லி. எதனால அந்த பார்வை கிடைச்சி? அந்த சட்டைக்கு என்ன சிறப்பு? இன்னைக்கு இதை வச்சு சில விஞ்ஞான ஆய்வுகள்லாம் நெட்ல இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாதனால நான் அதுக்குள்ள வரல. ஒரு சட்டையை தூக்கி போட்டா ஒரு குருடருக்கு பார்வை வருமா? நீங்க நெட்ல பாத்தீங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையில் மறைந்திருக்கும் விஞ்ஞானம் அப்படிங்கிற தலைப்பே இருக்குது. இந்த சட்டைக்கும் கண் பார்வைக்கும் என்ன சம்பந்தம்? அது வந்து விஞ்ஞான ஆய்வு, நான் அதுக்குள்ள வரல. இப்ப தஃசீர்ல என்ன சொல்றாங்க, இந்த சட்டையை தூக்கி போட்டதுனால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பார்வை எப்படி கிடைச்சது அப்படின்னா, இந்த சட்டையை பத்தி ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சட்டை இருக்கிறது, அது யாருடைய சட்டைன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் நிர்வாணமாக எரியப்பட்ட போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து ஒரு சட்டையை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டை யார் போட்டுக்கிட்டாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தனக்கு பின்னால தன் மகன் இஸ்ஹாக்குக்கு கொடுத்தாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு பிறகு தன்னுடைய மகன் யாக்கூபுக்கு கொடுத்தாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து அந்த சட்டை யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கிடைத்தது. எனவே அசல் அது சொர்க்கத்து சட்டை. ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்து பொருள் பட்டுவிட்டாலே நோய் குணமாயிடும். சொர்க்கத்தினுடைய பொருள் என்ன பட்டாலும் நோய் குணமாயிடும். இப்ப ஜம்ஜம் தண்ணி அதுல ஷிஃபா இருக்குதுன்னு சொல்றோம். என்ன காரணம்? அது சொர்க்கத்து பொருள், சொர்க்கத்தினுடைய பொருள். எனவே அந்த சொர்க்கத்து பொருள் என்பதனால பார்வை கிடைத்தது என்றும் சொல்லப்படுகிறது. ஆக யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சட்டை குறித்து அல்லாஹ் இப்படி மூன்று விதமான விஷயங்களை சொல்லி காட்டுறான். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சூறாவில் ரெண்டாவதாக நான் நினைவுபடுத்தக்கூடிய விஷயம் கனவு. இந்த சூறால நாலு கனவு இருக்கிறது. கனவை பற்றி ஏற்கனவே கூட நான் பல முறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். கனவுங்கிறது என்னங்கிறத பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்குது. இங்கே சுருக்கமாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். கனவுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா தன்னுடைய மூமினான அடியார்களுக்கு சுப செய்திகள் கொடுக்க நாடுறான். சுப செய்திகள் கொடுக்க நாடுறான். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு சுப செய்தி வருவதற்கு எத்தனை வழி இருக்குன்னா மூன்று வழி இருக்குது. மூணு வழியில தான் அல்லாஹ்ட்ட இருந்து சுப செய்திகள் வரலாம். ஒன்று மலக்குகள் வாயிலாக, மலக்குகள் அனுப்பி அல்லாஹ் சுப செய்தி சொல்வான். அது நபிமார்களுக்கும் வரலாம், கடந்த காலத்துல நபிமார்கள் அல்லாதவர்களுக்கும் வந்திருக்குது. மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால ஜிப்ரீல் வந்து சுப செய்தி சொன்னார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால மலக்குகள் வந்து சுப செய்தி சொன்னாங்க. மலக்குகள் வாயிலாக சுப செய்தி வர்றது ஒரு வழி இருக்குது. ரெண்டாவது வழி என்ன? வஹி மூலமாக, வஹி மூலமாக சுப செய்தி வர்றது. இந்த ரெண்டும் இப்ப இல்லை. இப்ப நம்ம யாருக்கும் மலக்கு மூலமாக வஹி மூலமா சுப செய்தி வர முடியாது. மூணாவது ஒரு வழி இருக்கிறது, அல்லாஹ் சுப செய்தி சொல்வதற்கு, அதுதான் கனவு. அதுதான் என்ன கனவு? ஹஜ்ரத் உபாதத் இப்னு சாமித் சொல்றாங்க, திருக்குர்ஆன்ல இந்த ஆயத்து இறங்கப்பட்டது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களை பத்தி சொல்லும்போது சொல்றான், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த நல்லடியார்களுக்கு உலகத்திலேயும் சுப செய்தி உண்டு, மறுமையிலும் சுப செய்தி உண்டு. இந்த ஆயத்தை பத்தி சஹாபாக்கள் பெருமானார்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இந்த ஆயத்துல நல்லடியார்களுக்கு உலகத்திலையும் சுப செய்தி உண்டுங்கிறானே, அந்த உலக சுப செய்தினா என்னன்னு கேட்டாங்க. இப்ப நபி சொன்னார்கள், மோமினான மக்களுக்கு உலகத்துல சுப செய்தி என்னன்னு சொன்னா நல்ல கனவுகள், நல்ல கனவுகள், கனவுகள் வாயிலாகத்தான் அல்லாஹ் சுப செய்தியை கொடுக்குறான்னு சொன்னான். ஆனா என்ன அப்படின்னா, கனவு நல்ல கனவா சுப செய்தியா இல்லையாங்கிறத அவ்வளோ சீக்கிரம் வழங்க முடியாது. நான் பல உதாரணங்கள் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. ஒரு மனிதர் கனவு கண்டாரு, தவாஃப நிறுவ காபாவை தவாஃப் செய்யறாரு, நிர்வாணமா தவாஃப் செய்யறாரு.
ஒரு நல்ல மனிதர் நிர்வாணமா காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார். இப்ப இது நல்ல கனவா கெட்ட கனவா, சுப செய்தியா என்ன? அவரால் விளங்க முடியல. என்னடா இது, காபத்துல்லாவை நிர்வாணமாக தவாஃப் செய்கிறோமே, இப்ப இந்த கனவு கெட்ட கனவா என்னவான்னு சொல்லி அவருக்கு ஒரே பயம். ஒரு அறிஞர்கிட்ட போய் கேட்கிறார், ஒரு பெரிய அறிஞர் இடத்துல, நான் ஒரு கனவு கண்டேன், காபத்துல்லாவை நிர்வாணமாக தவாஃப் செய்கிறேன். அவர் சொன்னாரு, உமக்கு சுப செய்தி உண்டாகட்டும்னு சொன்னான். நீ கண்ட கனவு ரொம்ப அற்புதமான கனவு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உமக்கு சுப செய்தி வந்திருக்கிறது. என்ன சுப செய்தி? உன்னுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டான்னு சொன்னார். எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டான். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனுஷன் யாருங்க? அன்று பிறந்த குழந்தையை போல. குழந்தை எப்படி பிறக்குது? நிர்வாணமாக தான் பிறக்குது. குழந்தை எப்படி நிர்வாணமாக தான் பிறக்குது. அப்ப நிர்வாணமாக தவாஃப் செய்வதனுடைய பொருள் என்ன? உம்முடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆக கனவுகள் ஒரு மோமினுக்கு சுப செய்தி. கனவுகள் வந்து சில நேரங்களில் உடனே பலிக்கும். வயசானவங்க யாருக்கு மௌத்து நெருங்குதோ அவங்களுடைய கனவுகள் சீக்கிரம் பலிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதக்தரப ஸமான், ஒரு மோமினுடைய மரணம் நெருங்கிவிட்டால் அவனுடைய கனவுகள் பொய்யாகாது. வயசான காலத்துல பார்க்கக்கூடிய அந்த கனவுகள் சீக்கிரம் பலிக்கும். குழப்பமான காலத்துல காணக்கூடிய கனவுகள் சீக்கிரம் பலிக்கும். ஆக இந்த சூறாவுல அல்லாஹ் தஆலா கனவுகளை பத்தியும் அல்லாஹ் லேசாக சொல்லி காட்டுறான். மூன்றாவது இந்த சூறாவிலிருந்து நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுறதுக்கு எது காரணமா இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த மன்னர் வந்து ஒரு கனவு கண்டான். மன்னர் ஒரு கனவு கண்டான். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஏழு மெலிஞ்ச மாடுகள் ஏழு கொழுத்த மாடுகளை சாப்பிடுது. இதான் அந்த கனவு. மெலிஞ்ச மாடு ஏழு கொழுத்த மாட்டை சாப்பிடுதுன்னு சொல்லி. இந்த கனவுக்கு என்ன விளக்கம் யாருக்குமே தெரியல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் கேட்கப்பட்டது. அவங்க தான் சொன்னாங்க, அதற்கு விளக்கம் என்ன? நீங்கள் ஏழு ஆண்டுகள் அறுவடை செய்வீர்கள், செழிப்பாக அறுவடை செய்வீங்க. ஏழு வருஷம் அறுவடை நன்றாக இருக்கும். அடுத்து ஒரு ஏழு வருஷம் வரும், கடுமையான வறட்சி, பஞ்சகாலம் வரப்போகுது அப்படின்னு அந்த கனவுக்கு விளக்கம் கொடுத்தான். இந்த விளக்கத்தை கொடுப்பதோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நிறுத்தாமல், இந்த பஞ்ச காலத்தை எப்படி சமாளிக்கிறது, பஞ்ச காலத்தை எப்படி சமாளிக்கிறது, அதற்கான ஒரு வழியையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுத்தான். இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லித்தரான்னு சொன்னா, ஒரு முஸ்லீம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருந்தாலுமே கூட உலக வாழ்க்கையை சீராக்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யணும். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறதுங்கிறது ஒண்ணு, நம்முடைய வாழ்க்கைக்கு நாமே சில ஏற்பாடுகள் செய்யறது ஒண்ணு. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லாதவங்களா? அவங்க தன்னுடைய வீட்டுக்கு தேவையான ஒரு வருஷத்திற்குரிய சாப்பாடு, ஒரு வருஷத்திற்குரிய தானியங்களை வீட்டுல வாங்கி வச்சிருந்தாங்க. யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நாளைக்குள்ள பொருளை வைக்கிறது நம்பிக்கை இல்லைங்கிற அர்த்தம் அல்ல. ஒரு வருஷத்திற்கான உணவுப் பொருள்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவியருக்காக வாங்கி வைத்ததாக ஹதீஸ்ல வருது. இன்னொரு சம்பவம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் உமர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு நாள் சில ஃபுக்கராக்கள் ஏழைகள் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி. பெருமானார் வந்து அவங்களுடைய பழக்கம் இருந்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா சிபாரிசு செய்வாங்க. சொன்னாங்க, என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி. ஹஜ்ரத் உமர் அழைக்கிறாங்க. அழைச்சு சொன்னாங்க, இதோ பாருங்க, ஒரு நானூறு ஏழைகள் வந்திருக்கிறாங்க, இந்த நானூறு ஏழைகளுக்கும் நீங்க ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார சொல்றதா, என் வீட்லையும் மேலதிகமா எதுவுமே கிடையாது, என் குடும்பத்தாருக்காக ஒரு வருஷத்திற்கு தேவையான உணவு நான் வாங்கி வச்சிருந்தேன், அதுல ஆறு மாசத்திற்குரியது செலவாயிடுச்சு, எஞ்சியது ஒரு நாலு மாசத்திற்கான உணவு தான் இருக்குது அப்படின்னு பெருமானார்ட்ட சொல்றாங்க. யார்? உமர். நபிசுல்லாஹ் சொன்னாங்க, பரவாயில்லை, உங்க குடும்பத்திற்குரியதாக இருந்தாலும் நீங்க எடுத்து கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாருடைய வார்த்தை மீற முடியாம அந்த நானூறு பேருக்கும் தன்னுடைய வீட்டில் உள்ள அந்த தானியங்களை பூரா கொடுத்து முடிச்சிருவாங்க. ஆனா என்ன ஆச்சரியம்னா, நானூறு பேருக்கு கொடுத்த பிறகும் ஆரம்பத்துல எவ்வளவு இருந்துச்சோ அவ்வளோ அப்படிதான் இருக்கும். இந்த சம்பவத்துல நமக்கு என்ன உணர்த்தப்படுதுன்னா, ஒரு வருஷத்திற்கான தானியத்தை உமரும் வாங்கி வைத்திருந்தார்கள். அப்போ ஒரு முஸ்லீம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறவங்கிற பேர்ல சம்பாதிக்காம இருக்கிறது, உழைக்காம இருக்கிறது, நல்ல ஏற்பாடுகள் செய்யாம இருக்கிறது, இதுக்கு பேரு தீனு கிடையாது. பல பேர் இதை மார்க்கம், இதை தீனுன்னு விளங்கி வச்சுக்கிறாங்க. இப்படி விளங்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை தவறாக புரிஞ்சிருக்கிறாங்க. நபிமார்களுடைய சரித்திரம் நமக்கு சொல்லுது, உலக வாழ்க்கையில சம்பாதிப்பது, மனைவி மக்களுக்காக சில ஏற்பாடுகளை செய்வது, இதுவும் மார்க்கம், இதுவும் தீன் என்பதை அல்லாஹ் நமக்கு இந்த வரலாறு மூலமாக சொல்லித்தரான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த வரலாற்றில் நமக்கு கிடைக்கக்கூடிய நாலாவது அம்சம் என்ன? உறவுகள். அவங்க எவ்வளவு பெரிய அநியாயம் செஞ்சாலும் அவங்கள மன்னிக்கணும். உறவுகள் எவ்வளவு அநியாயம் செஞ்சாலும் மன்னிக்கணும். அதைத்தான் அல்லாஹ் நாலாவதாக சொல்லி காட்டுறான். பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் எவ்வளவு பெரிய துரோகம் அவங்களுக்கு செஞ்சாங்க. இவ்வளவு துரோகம் செஞ்ச பிறகும் கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு நல்ல நிலைக்கு வந்த பிறகு தன் சகோதரர்கள் செய்த அந்த தவறை சுட்டி காட்டாம, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. அதனால ramadan உடைய இந்த மாதத்துல உறவுகளை அரவணைக்க நாம் முற்பட வேண்டும். உறவுகளை அரவணைக்காதவனுக்கு லைலத்துல் கத்ர் கிடைச்சாலும் பிரயோஜனம் இல்லை. எத்தனை ramadan வாழ்க்கையில் அவன் சந்தித்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவனுடைய எந்த அமலும் எந்த வணக்கமும் ஏற்கப்பட போவதில்லை. ஆக இந்த நான்கு படிப்பினைகள் அல்லாஹ் இந்த சூரா வாயிலாக நமக்கு உணர்த்துகிறான். இன்னும் எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் இந்த சூறாவிலே வைத்திருக்கிறான். அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கும் போது சொல்வது போல, லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன், இந்த நபிமார்களுடைய வரலாற்றிலே உங்களுக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சரித்திரங்களை விளங்கி அதன் படிப்பினைகளை புரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை கடைபிடிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்கே ஒரு கேள்வி அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது ஏழை பெண்கள் திருமணத்திற்காக வசூலுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஜக்காத்து பணத்தை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஹனஃபி மதுஹப்படி அப்படி கொடுக்க முடியாது. அதில் பல சட்ட சிக்கல் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த குமர்காரியத்திற்காக யார் வசூலுக்கு வர்றாங்களோ அவர் வந்து பல பேர்கிட்ட வசூல் பண்ணியிருப்பார். அவர் கையில் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அளவுக்கு பணம் சேர்ந்துருக்கலாம். அப்படி கையில் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அளவுக்கு பணம் வச்சிருக்கிறாருன்னா இந்த பணம் சேர்ந்த பிறகு இனிமே அவருக்கு யாரும் ஜக்காத்து கொடுக்க முடியாது, யாரும் அவருக்கு ஜக்காத்து கொடுக்க முடியாது. அதனால குமர்காரியத்திற்காக உதவி செய்வதாக இருந்தால் அதற்கு வேற சில வழிகளை தான் நம்ம செஞ்சுக்கணுமே தவிர ஜக்காத்து பணத்திலிருந்து குமர்காரியத்திற்கு கொடுப்பதனால நம்முடைய ஜக்காத்து நிறைவேறாமல் போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.